அழைத்ததற்கு நன்றி ஐயா. வணக்கம் குருஜி நேரம்.
மேடம், நாங்கள் விருதுநகர்லேருந்து பேசுகிறோம்.
யாருக்காகம்மா பார்க்க போறீங்க?
என் பையனுக்காக பார்க்கணும் மேடம்.
அவங்க பெயர் சொல்லுங்க.
சந்தோஷ்.
அவங்க பிறந்த தேதி சொல்லுங்கம்மா.
17
17
பிப்ரவரி 2 பிப்ரவரி
17/2
2010.
2010. பிறந்த நேரம்
ஆமாம். பிறந்த நேரம் 4:30 விடிய காலை.
4:30 AM. பிறந்த இடம்மா?
ஆமாங்க, விருதுநகர் தான்.
விருதுநகர். ராசி நட்சத்திரம் சொல்லுங்கம்மா.
மீன ராசி, உத்திராட்டாதி நட்சத்திரம்,
மீன ராசி, உத்திரட்டாதி நட்சத்திரம்,
தனுசு லக்கணம்.
தனுஷ் லக்னம். என்ன கேள்வி கேட்கணுமா?
தம்பியோட படிப்பு பற்றி கேட்கணும்.
அம்மா, இந்த ஜாதகம் கொஞ்சம் நல்ல ஜாதகம்மா. சிம்மம் வலுத்திருக்குது, நல்லா இருப்பீங்கம்மா.
சார். வணக்கம் சார்.
தீர்க்க சுமங்கலியாக, தீர்க்க ஆயுளோட ஆரோக்கியமாக சந்தோஷமாக நல்லா இருப்பீங்கம்மா.
நன்றி சார்.
இந்த பையனுக்கு வந்து படிப்பு கொஞ்சம் நல்லா வருமா?
ஆ
அரசு வேலை, அரசு உத்தியோகங்கள் தெளிவாக இருக்குமா? கவர்மெண்ட்டில் ஆஃபீஸர் ஆகக்கூடிய அமைப்பெல்லாம் நல்லா இருக்குது.
ஆ சரிங்க சார்.
அதுக்கான ஆசை இருக்காமா?
ஆமாம் சார்.
கண்டிப்பாக இருக்குமா. இவருக்கு வந்து இப்போ புதன் தசையெல்லாம் நடக்க போகுது.
ஆ
லக்னத்தில் இருக்கக்கூடிய திக்பலமாக இருக்கக்கூடிய அந்த புதன் தசையே நல்ல விதமான அமைப்புகள்.
ஆ
இப்போ தான் வயசு ஒரு 10-15 வயசு. கவர்மெண்ட்டில் வேலைக்கு போவாருமா? அரசு உத்தியோகம் கண்டிப்பாக உண்டு. அரசு அதிகார உத்தியோகம் உண்டு.
அப்படிங்க. சரிங்க சார், சரிங்க சார்.
சிம்மமும் சிம்மாதிபதியும் சுபத்துவமாக இருக்கிறனால ஏதோ ஒரு படிப்பு அவர் என்ன படித்தாலும் சரி, ஏன்னா புதன் தசை புத்திசாலித்தனத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. புதனும் சனியும் பரிவர்த்தனையாகி இருக்கிறது நல்ல அமைப்பு. 1-9 கூடியவர்கள் பரிவர்த்தனை, 1-9 கூடியவர்கள் பரிவர்த்தனைனாலே புதன் அங்கே காரக நன்மையை கொடுக்கக்கூடிய அளவில் நல்ல புத்திசாலியாக இருப்பார். 15 வயசுமா நல்லா படிப்பார் குழந்தை.
சரிங்க சார். கவர்மெண்ட் வேலை உறுதியாக கிடைக்குமா சார்?
நீங்கள் கேட்கலம்மா, நான் தான் பலன் சொன்னேன்.
அப்படிங்களா? சரிங்க சார்.
கவர்மெண்ட் வேலை கிடைக்குமான்னு நீங்கள் கேட்கவே இல்லை. எடுத்தெடுப்பில் அந்த ஜாதகத்தில் கவர்மெண்ட் வேலை கிடைக்கும்னு ஒரே வார்த்தை சொன்னேன். ஆனால் நீங்கள் இந்த கேள்வியை கேட்கறதுக்கு தானே எனக்கு ஃபோன் பண்ணீங்க.
ஆமாம் சார். ஆமாம் சார், ஆமாம் சார். உங்களுடைய ஸ்டூடெண்ட்டு தான் சார். உங்களுடைய வீடியோலாம் நிறையா பார்த்து நிறையா கற்றுக்கிட்டேன் சார்.
அப்படி அதானே பார்த்தேன். இதுக்கு தானே ஃபோன் பண்ணீங்க.
3ல சுக்கிரன் இருக்கலாமா சார்?
அரசு வேலை கிடைக்குமான்னு கேட்குறது தானே உங்கள் கேள்வி.
சார்
அரசு வேலை கிடைக்குமான்னு கேட்குறதுக்கு தானே ஃபோன் பண்ணீங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
சரி, உங்கள் குருநாதராக இருந்துக்கிட்டு உங்கள் மனசில் இருக்கிற அந்த கேள்வியை கூட தெரிஞ்சிக்க முடியலன்னா நான் என்ன ஜோசியர்?
ஆமாம் சார். இது 3ல சுக்கிரன் இருக்கலாமா சார்?
அதெல்லாம் இருக்கலாமா? சுக்கிரன்லாம் அதெல்லாம் வந்து வலுத்து இருக்கிறாரு.
ஆ
சுக்கிரன் குருவோடு சேர்ந்து இருக்கிறதும், குரு சுக்கிரன் 3 சூரியன் 3 பேரும் சேர்ந்து இருக்கிறதும் அந்த இடத்துல நல்ல வலுவான ஒரு அமைப்பு.
ம்
லக்னாதிபதி 1 9ஆம் இடத்துல நல்ல பலமாக இருக்கிறது ஒரு நல்ல நிலைமை. தனுசு லக்கணமாக இருந்தாலும் மகர லக்கணமாக இருந்தாலும் இது கொஞ்சம் யோக ஜாதகம். ஒருவேளை தனுசு லக்கணமாக இது மகர லக்கணத்துக்கு நான் கணக்கு சொல்லிட்டு இருக்கிறேன், நீங்கள் 3 லைன் கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. ஏன்னா 4:30ன்றது கொஞ்சம் முன்ன பின்ன, ஒரு நிமிஷம் முன்ன பின்ன வந்தால் பின்னாடி தான் வரும். பெரும்பாலும் தனுசு லக்கணமாக இருக்கலாம். 4:30 மணின்னு இந்த மாதிரி ஏர்லி மார்னிங் டைமுங்களை நான் பொறுக்கிறது இது கண்டிப்பாக அதை ஒத்துக்கிறது இல்லை. ஒருவேளை மகர லக்கணமாக இருந்தாலும் புதன் சனி சேர்க்கை வந்து புதன் சனி பரிவர்த்தனை வந்து யோகம். தனுசு லக்கணமாக இருந்தாலும் அது ஒரு வகையில் யோகம். ஆகவே அரசு உத்தியோகத்தில் நல்லா கிடைக்கக்கூடிய அருமையான யோக ஜாதகமாக. வாழ்த்துக்கள்மா, நல்லா இருப்பீங்கம்மா.
சார், இது நீச்சமாக இருக்கே சார்.
என்னம்மா?
செவ்வாய் நீச்சமா இருக்கார் சார் 8ல.
இருந்துட்டு போகிறாருமா. செவ்வாய் தசை நடக்கவே நடக்காதுல்ல, 80 வயசில் தான் நடக்கும். தனிப்புதன் செவ்வாயை பார்ப்பது ஓரளவில் யோகந்தாம்மா. தனிப்புதன் மட்டும்.
புத்திர பாக்கியம் 5 கூடியவர் நீச்சம் ஆகலாமா சார்?
இதில் என்னன்னா இதுதான் எனக்கு பாயிண்ட்டு. தனுசு லக்னமா மகர லக்னமான்றதை கொஞ்சம் கொஞ்சமாக தான் தெரிஞ்சுக்க முடியும்.
4:33 சார். அந்த பிரசவ வார்டில் அந்த வாட்ச் இருந்துச்சு. 4:33.
நீங்கள் பார்த்தீங்களா?
ஆமாம் சார்.
டாக்டர் சொன்னாரா? நீங்கள் பார்த்தீங்களா?
இல்லை, நாங்கள் அந்த வாட்ச் அங்கே மேலே இருந்துச்சு ரூமில் பார்த்தோம் சார்.
சரி, இது அம்மா சொன்னால் நான் நம்புவேன், மற்றபடி டாக்டர் கொடுத்தாரு அப்படி கொடுத்தாருன்னா நான் நம்ப மாட்டேன்.
இல்லை சார், அங்கே வாட்ச் இருந்தது பார்த்தோம் சார்.
4:33. சரி, 4:33ன்னா உங்களுக்கு மகர லக்னம் வந்துடுதுல.
ஆமாம் சார், அதான்.
4:33ன்னு வச்சுக்கோ. ஏன்னா பெற்ற தாய் சொல்கிறது தான் சரியாக இருக்குமே தவிர டாக்டர் சொல்கிறாருன்றதை ஒத்துக்க முடியாது.
ஆ
4:33ன்னா கிட்டத்தட்ட மகர லக்னம் ஆகிடும். 7ஆம் இடத்துல தான் செவ்வாய் நீச்சமாகிறார்னு வரும். 5ஆம் இடத்துக்கு அதிபதி சுக்கிரன் வலுவாக இருக்கிறார்னு வரும். 1, 9 கூடியவர்கள் வலுத்திருக்கிறார்கள்னு வரும். எல்லா லெவல்லையும் யோக திசைகளாகிடும். ஜாதகமே பிரமாதமாக பளபளன்னு ஜாதகமாயிடுமேம்மா. 4:39னா கொடுத்து வச்சவங்கம்மா. ஒரு வார்த்தை சொல்லுவேன், இந்த பிள்ளையை பெற்றதுக்காக பெருமைப்படுவீங்கம்மா. அருமையான யோக ஜாதகம்மா. சனி தசை, புதன் தசை, கே தசை, சுக்கிரன்.
கவர்மெண்ட் வேலை கிடைச்சாலுமே என்னவா சார் பதவியில் இருப்பார்?
15 வயசு தாம்மா ஆப்பு ஆகுது, பார்க்கலாமா, கொஞ்ச நாள் ஆகட்டும். ஏம்மா நல்லா இருப்பார்மா, கவர்மெண்ட் வேலை கிடைக்குமா.
ஆ சார்.
ஜோதிடத்தில் எல்லாத்தையும் இன்றைக்கி நாளைக்கு என்ன கலெக்டர் ஆவாரா, இது எந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஆவார், எந்த ஊரில் வேலை செய்வார், அதெல்லாம் சில விஷயங்கள் ஜோதிடத்தில் தேவையில்லாததுமா. என் மாணவின்னு சொல்கிறீங்க, ஒரு பொதுப்படையாக ஒரு விஷயத்தை முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு அதற்கப்புறம் மூன்று மூன்று வருடங்களுக்கு என்னென்ன நடக்கும்ன்றதை அப்படியே படிப்படியாக பார்க்குறதாமா ஜோதிடம். இந்த புள்ள நல்லா படிக்கும், அந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியம். சனி புதன் பரிவர்த்தனை அமைப்புகளில் இருக்கிறதுனால தசாபுக்தி அமைப்புகள் மகர லக்கணத்திற்கு அடுத்தடுத்து யோக அமைப்புகள் வர்றதுனால கஷ்ட நஷ்டங்கள் பெருசாக இருக்காது. இன்னும் ஒரு 2 வருஷத்துக்கு டைவர்ஷன் இருக்கும். முக்கியமான காலகட்டம் +2 என்னன்னா ஜென்மச்சனி வருது. இதை தாண்டினதுக்கப்புறம் காலேஜ் கீலேஜ் போகிற அமைப்புகள் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. அரசு வேலை உறுதியாக கிடைக்கும், அதிகாரம் உள்ள வேலை. ஒரு 18 வயசானவனா புள்ள எதுக்கு ஆசைப்படுறான்னு பார்ப்போம்மா. ஜோதிடம் எப்படின்னு சொன்னால் மாணவின்னு சொல்கிறீங்களே அதுக்காக சொல்கிறேன், சம்மந்தப்பட்டவர்களுடைய ஆர்வம் எப்படி இருக்குது அது இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு, இப்போ திடீர்னு நான் வந்து ஒரு ஃபஸ்ட்டு காலர் வந்து மனைவி வந்து வெளிநாட்டுக்கு போவாரான்னு கேட்டார். அப்போ அவர் கணவருக்கு உங்களுக்கு ஆசை இருக்கான்னு கேட்கலையா? அது மாதிரி சில விஷயங்களை சம்மந்தப்பட்டவர்கிட்டையும் என்ன ஆசைப்படுகிறார், எந்த துறையில் போக ஆசைப்படுகிறார், அப்படி இப்படின்னு பார்த்து தாம்மா செய்ய முடியும். ஆக இந்த இடத்துல அரசு வேலைக்கு உங்கள் மகன் போவார் என்பது உறுதியானது. அதை அப்புறம் பார்க்கலாமா? சரியா? வாழ்த்துக்கள்மா, நல்லா இருப்பீங்கம்மா.